வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி நான்கு, குற்றங்கடிதல், குறள் எண் நானூற்றி நாற்பது. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் எதில எதிலார் நூல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காதல காதல் அறியாமைன்னு என்னென்னா, தான் விரும்பப்பட்ட பொருள்களை, காதல் தான் விரும்பிய பொருள்கள் தான் அதான் காதல் கொண்ட பொருள்களை, தன் விருப்பத்தையும், காதல்னா தனது விருப்பத்தையும், காதல்னா தன் விரும்பிய பொருள்களையும், காதல்னா தனது விருப்பத்தையும், அறியாமை பிறர் அறியாமல், உய்க்கிற்பின் அனுபவிக்க வல்லவனாயின், அப்படிப்பட்ட ஒருவன் இருப்பானாயின், எதில எதிலார் நூல். நூல்னா இந்த இடத்துல வந்து சூழ்ச்சி அப்படின்ற பொருள்படும். அப்போ எதில எதிலார் நூல்னா பழுதாகும். எதிலார்னா யார்? பகைவரினுடைய சூழ்ச்சி. அவன் மீது பொறாமை கொண்டு அவனை ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களது சூழ்ச்சியானது, அவனது பகைவர்களானது சூழ்ச்சி வந்து அந்த பழுதாகிவிடும். அதாவது அந்த சூழ்ச்சி வந்து அவர்களுக்கு வந்து சரிவர வந்து வேலை செய்யாது இவனுக்கு எதிராக அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்ல இருந்து தன்னால் விரும்பப்பட்ட பொருள்களை பொருள்களையும் தனது விருப்பத்தையும் பிறரிடம் சொல்லாமல், யாருக்கும் தெரியாமல் அனுபவிக்க வல்லவனாக ஒருவன் இருப்பானாயின், அவன் வந்து அவனது பகைவர்களால் சூழ்ச்சி செய்யப்பட்டாலும் அந்த சூழ்ச்சியை வந்து பழுதற்றதாகிவிடும். அவனை அந்த சூழ்ச்சி ஒன்றும் செய்யாது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவனை வெல்ல நினைக்கும் பகைவர்களின் சூழ்ச்சி அனைத்தும் பழுதாகும். அவனால் விரும்பப்பட்ட பொருள்களையும் அவன் விருப்பத்தையும் பிறர் அறியாது அனுபவிக்க அவன் வல்லவனாயின். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.